வணக்கம். V.S. ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் தனுசு ராசி வைகாசி மாத ராசி பலன்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு வைகாசி மாசத்தில் கிரகங்கள், ராஜ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு, சனி, ராகு, கேது, உபகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன், ஒன்பது கிரகங்களால் தனுசு ராசியான உங்களுக்கு இந்த வைகாசி மாதத்தில் எத்தகையான நற்பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை சிறு விளக்கமாகவே பார்த்து விடலாம். கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை தடுக்க எந்த சக்தியாலும் முடியாது. ஆனால் கிரகங்கள் நற்பலன்களை தர வேண்டுமா? அதை தடுக்க முடியாது. அசுப பலன்களை தர வேண்டுமா? அதையும் தடுக்க முடியாது. ஆனால் இறை நம்பிக்கை, குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, இதுதான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய சோதனைகளையும் பல வகையான இன்னல்களிலிருந்து நம்மை காப்பாற்றும். இதைவிட மிகவும் முக்கியமான ஒரு ரகசியம் இருக்கும். ஒவ்வொருவருடைய ஜாதகத்திலும் நடப்பு தசா நல்ல நிலையில் அமர்ந்துவிட்டால் எந்த பாதகமாக இருந்தாலும் சாதக பலன்களை பெற்றுக்கொண்டே இருக்கலாம். கிரகங்கள் சொந்த ஜாதகத்தில் அமர்ந்து நடத்தக்கூடிய தசாவாகப்பட்டது சிறப்பாக இருந்தால் வாழ்க்கையில் பெரும் போராட்டங்கள் இல்லாமல் நல்ல நிலையில் இருக்கும். முதலில் நாம் பார்க்க வேண்டியது, எத்தனை ராசி பலன்கள் பார்த்தாலும் சரி, நாம் முதலில் பார்க்க வேண்டியது சொந்த ஜாதகத்தில் நடப்பு தசா. சரி, இருக்கட்டும். இப்போ தனுசு ராசியான உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்களை பற்றி முதலில் தெரிந்து கொள்ளலாம். சந்திரன் எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய இரண்டே கால் நாட்கள் சந்திராஷ்டம தினங்கள். இந்த சந்திராஷ்டம தினங்களில் தவிர்க்க வேண்டியவை சில விஷயங்கள் இருக்கும்.
செய்யக்கூடாததை செய்தால் வாழ்க்கையில் வரக்கூடாத பல கஷ்டங்களும் நஷ்டங்களும் வந்துவிடும் என்பதற்காகத்தான் சந்திராஷ்டம தினங்களை நமது முன்னோர்கள் இதை தவிர்க்க வேண்டும், இதை செய்யக்கூடாது என்று ஜாதகத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் தனுசு ராசியான உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்களை பார்த்து விடலாம். வருகின்ற முப்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை இரவு எட்டு மணி இருபத்தி நான்கு நிமிடங்களுக்கு சந்திர பகவான் கடக ராசியில் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பமாகும். இந்த சந்திராஷ்டம தினங்களில் மனம் என்பது ஒரு நிலையில் செயல்படாமல் குழப்பங்களும் தேவையில்லாத மன சஞ்சலங்களும் வந்து கொண்டே இருக்கும். மனித வாழ்க்கையில் கடலுக்கும் நமது உடலுக்கும் பெரிய ஒரு இணைப்பு இருக்கும். கடலில் எப்படி அலைகள் ஓயாமல் வந்து கொண்டு இருக்கிறதோ அதேபோல் மனிதர்களுடைய இதயம் என்பது எப்பொழுதும் துடித்து கொண்டே இருக்கும். இந்த அமாவாசை, பௌர்ணமி, அது மட்டும் இல்லாமல் சந்திராஷ்டம நாட்களில் இதய துடிப்பும் சற்று அதிகமாகவே இருக்கும். ஒரு படபடப்பான வாழ்க்கையாகவே இருப்பதினால் இந்த நாட்களில் புதிய தொழில் தொடங்கக்கூடாது, வியாபாரங்களை ஆரம்பிக்கக்கூடாது, மற்றவர்களிடையே அதிகப்படியாக வாக்குவாதங்களில் ஈடுபடக்கூடாது, கடன் பெறுவது அல்லது கொடுப்பது முற்றிலும் தவிர்க்க வேண்டும். வண்டி வாகனங்களில் வேகமாக செல்லக்கூடாது. திடீர் ஊர் பிரயாணம் ஏற்பட்டுவிட்டால் இரண்டே கால் நாட்கள் தள்ளி வைத்து அதற்கு பிறகு செல்லுவது உத்தமம். ஒருவேளை போயே ஆக வேண்டும் என்ற கட்டாயம் இருந்தால் இந்த நாட்களில் ராகு காலம், யமகண்டம், வாரசூல, கரிநாள் இதையெல்லாம் பார்த்து ஓரளவுக்கு சரி செய்து சென்றால் பாதகங்கள் குறையும். சரி, சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களை பார்க்கலாம். எப்பவுமே ஒருவருடைய வாழ்க்கை என்பது மிகவும் சிறப்பாக இருக்க வேண்டுமென்றால் அதற்கு இந்த சந்திராஷ்டம தினங்கள், ஜாதகத்தில் நடக்கின்ற தசா, அதற்கு பிறகு ஒவ்வொரு நாளுமே நமக்கு என்னென்ன பலன்கள் நடக்கிறது என்பது பார்த்து போகிறது மிகவும் சிறப்பாக இருக்கும். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக வருகின்ற ஒன்றாம் தேதி ஆறாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு இரண்டு மணி நாற்பத்தி ஒரு நிமிடங்களுக்கு சிம்ம ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் அமர்ந்து தரக்கூடிய பலன்களை பார்க்கலாம். தனுசு ராசியான உங்களுக்கு உங்கள் ராசிக்கு மூன்றாம் ராசியில் ராகு பகவான் அமர்ந்து சிறப்பான பலன்களை தருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நற்பலன்கள் நடக்கும்போதே மூன்றாம் இடத்தில் ராகு பகவான் அமர்ந்தால் விடாமுயற்சி வெற்றிகளை தரும், தொடர் லாபங்களை பெற்றுத்தரும். அது மட்டுமில்லாமல் தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும் என்பது உண்மைதான், அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஆனால் உறவு சிக்கல்கள் என்பது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். எப்பவுமே பாருங்கள், வாழ்க்கையில் நீங்கள் அதிகப்படியான முன்னேற்றங்களை சந்திக்கிறீங்களா, முதலில் அந்த முன்னேற்றத்தை கண்டு அதிகப்படியான வயிற்றெரிச்சலும் போராமையம் கொள்வது உறவுக்காரங்க தான். அதுக்கு பிறகு தான் மற்றவங்க. அதே போல் நீங்கள் கஷ்டப்படுறீங்கனாக்கா உங்களை அவமானப்படுத்துவதும் முதலில் உறவுக்காரங்க தான், அதற்கு பிறகு தான் மற்றவங்களாக இருப்பாங்க. இந்த வகையில் ராகு பகவான் மூன்றாம் ராசியில் சஞ்சாரம் செய்கின்ற காலம் உறவு சிக்கல்களையும் தாண்டி தான் முன்னேற்ற பாதைக்கு போகணும். இருந்தாலும் மூன்றிலே ராகு பகவான் முன்னேற்றங்களை தருவார். உங்கள் ராசிக்கு நான்காம் ராசியான மீன ராசியில் சனியும் சுக்கிரனும். அர்த்தாஷ்டம சனியாக சனி பகவான் இருந்தால் எதையாவது கஷ்டங்களை கொடுத்து விடுவார், அப்படியெல்லாம் கிடையாது. ராகு கேதுக்கள் நல்ல நிலையில் இருக்கும்போது, குரு பகவானும் நல்ல நிலைக்கு வரும்போது சனி பகவான் ஒருவர் மட்டும் உங்களுடைய வாழ்க்கையை திசை திருப்ப முடியாது, நல்லதே நடக்கும். என்ன ஒன்று, அர்த்தாஷ்டம சனின்னா என்ன, செய்கிற வேலையில் வரக்கூடிய காசு கொஞ்சம் நாட்கள் கழிந்து வரும், இல்லைன்னாக்கா ஒரு சிக்கலை கொடுத்து வரும். சனி பகவான் அவர் வேலையை செய்யணும் இல்லையா, ஏன்னு கேட்டாக்கா அவர் பேரை கேட்டாவே எல்லாமே பயப்படணும், அப்படி ஒரு நிலையில் தான் இருப்பார். பெருசாக பாதகம் இல்லை, உடல் நலத்தில் பாதிப்பும், திடீர் ஊர் பிரயா பிரயாணங்களால் சில அலைச்சலும் மன உளைச்சலும், வருகின்ற காசு பணமாகப்பட்டது சில நேரங்களில் தடைகளும் தாமதங்களும் தாண்டி வந்துவிடும். சுக்கிர பகவானும் இணைந்து இருப்பதினால் பொருளாதார உயர்வு சற்று அதிகமாகவே இருக்கும்.
புதன் பகவான் ராசிக்கு அஞ்சில் இருப்பது எப்பவுமே தனுசு ராசி மீன ராசி இந்த ரெண்டு ராசிக்கும் பாதக அதிபதியாக வருவது தான் புதன் பகவான். உறவு சிக்கல்களை கொடுப்பார். பிள்ளைகளால் சில செலவுகளை கொடு கொடுப்பார். சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில், பெருசாக கஷ்டம் இல்லைங்க, நல்லதே நடக்கும். ஆறாம் இடத்தில் சூரிய பகவான் இருந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் அதிகப்படியான உழைப்பையும் அதிகப்படியான வேலை சுமையும் கொடுப்பார். அதற்கு தக்கவாறு நற்பலன்கள் நடக்கும். குரு பகவான் ராசிக்கு ஏழில் இருக்கிறார். பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும், திருமணம் கைகூடும். புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிட்டும். திடீர் ஊர் பிரயாணம் ஏற்பட்டால் அதன் மூலியமாக கூட நற்பலன்கள் நடக்கும். செவ்வாய் பகவானை பொறுத்தவரையில் ராசிக்கு எட்டில் நீசம் பெற்று இருப்பது சிறு பாதகத்தை தந்தாலும் அவர் எப்படி பாதகத்தை தருவார்னு கேட்டிங்கனாக்கா, நீங்கள் பேசுகிற வார்த்தை தான். எப்பவுமே கிரகங்கள் வந்து நாம் செய்கின்ற செயலில் இருந்து தான் நமக்கு பிரச்சனைகளையும் கஷ்டத்தையும் கொடுக்கும். அந்த வகையில் எட்டாம் இடத்தில் ராகு பகவான் இருந்தால் உடல்நலத்தில் பாதிப்பு, பேசுகின்ற வார்த்தையில் நிதானம் இருந்தால் போதும். அடுத்ததாக கேது பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் ராசியில் இருக்கிறார். பாதகன் சொல்ல முடியாது, நற்பலன்களே நடக்கும். ஒருவேளை தசாசிரி இல்லாதவங்க குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, அதுக்கப்புறம் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை வலம் வந்து வணங்கி வந்தாலே பெருசாக கஷ்டம் இருக்காது, நன்மைகள் நடக்கும். முதல்ல ஜாதகத்தில் தசா நல்லது நடக்குதான்னு பாருங்கள். அதுக்கு பிறகு பலன்களில் உங்களுக்கு நற்பலன்கள் அதிகமாக நடந்தால் அது குரு பகவானும் ராகு கேதுக்களும் தராருன்னு அர்த்தம். தசா சரியில்லாதவங்களுக்கு சிறு பாதகமாக இருந்தால் சொன்ன பரிகாரத்தை செய்து உங்களுக்கு உண்டான நற்பலன்களை பெறலாம் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.